அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். தொடர்ந்து நான் வந்து ஒரு நாலு வருஷமாக, ஆனால் சேனல் ஆரம்பித்து ஆறு வருஷம் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு பைரவரை தான் நான் ரொம்ப வணங்கிட்டு இருந்தது. எல்லா சித்தர்களுமே பைரவரை ரொம்ப வணங்கியிருக்காங்க. ஏன்னா பைரவர் வந்து முருகன் மாதிரி எப்படி சிவனால் தோற்றுவிக்கப்பட்ட, அது எப்படியாவது வந்திருக்கலாம், நெற்றிக்கண்லேருந்து வந்திருக்கலாம், எப்படியானா வந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு பேக்கில் இருக்குது சிவனால் உருவாக்கப்பட்டது அப்படின்றது தான் மெயின். அது பைரவராக இருந்தாலும் முருகராக இருந்தாலும். இப்போ நான் இதில் போடுற ஒரு விஷயம் வந்து எல்லா மதத்துக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நியூ இயர் அதுவுமா உங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. அதனால் அந்த வீடியோவை தனியாக போடுறேன். இந்த சித்தர்களையும் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் என்ற கான்செப்டையும் நான் ஒன்றா ஜாயின் பண்ணதுலேருந்து அந்த சித்தர்களுடைய கனெக்ஷன் எனக்கு ரொம்ப கிடச்சிது. அதை நான் வேண்டுற முறைகளாக இருக்கட்டும், பண்ணுற முறைகளாக இருக்கட்டும், நடக்கவே நடக்காதுன்ற மாதிரி ஒரு விஷயங்கள், இதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். எப்படி நான் சொல்கிறதுனா, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் தான் சொல்கிறேன் நான். ஆனால் நீ நான் சொல்கிற எக்ஸாம்பிள் இப்படி சொன்னோம்னா உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த கிழக்கு பக்கம்தான் ச சூரியன் வந்து உதிக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் தெரியாத மாதிரி சும்மா கொஞ்சம் ஒரு பக்கமாக கொஞ்சம் வெஸ்ட்டு சை இந்த சைடாக, வெஸ்ட்டு சைடு இல்லை, அதாவது அங்கேயே இருக்கட்டும், ஆனால் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்து இருக்கணும், அது எனக்கு தெரியணும். ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் அது தெரியுதோ இல்லையோ, எல்லாரும் கிழக்கு பக்கம் தான் உதிக்கும் எப்பவுமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவே கொஞ்சம் வடக்கு ந வடக்கு பக்கம் நகர்ந்த மாதிரி கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட அது உண்மையிலே நடந்து உங்கள் கண்ணில் பார்க்கும்போது அந்த பொசிஷன் கொஞ்சோண்டு வடக்கு பக்கம் நகர்ந்துருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படி இல்லை, நான் சொல்கிறது சூரியனை பற்றி இல்லை, அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்கும் உங்களுக்கு? இவங்க வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஹைட் வந்துட்டால் நல்லாயிருக்கும், அதை நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்படி வந்து நான் கண்கூடாக பார்த்தேன்னா, இந்த வெறும் அந்த வெஸ்டர்ன் இதில் சொன்ன மாதிரி நியூமராலஜி படி சொன்ன மாதிரி த்ரீ த்ரீ சிக்ஸ் நைன் இல்லை, அந்த த்ரீ சிக்ஸ் நைன் எடுத்து போய் இந்த சித்தர்கள் கூட கனெக்ட் பண்ணப்போ தான். ஏன்னா சித்தர்கள் தான் அது நியூமராலஜியாக இருந்தாலும் பிளானட்ஸ் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், வேறு விதமான விஷயமா அவங்க சயின்ஸு லாஜிக்கலாக தான் அவங்க நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நமக்கு தெரிய வர காலத்தில் அது வந்து அது லாஜிக்குனால பண்ண மாதிரி தெரியல, மேஜிக்குன்னு நம்ம எல்லாமே நினச்சிக்கிட்டோம். மேஜிக் ரூபத்துலேயே நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அதுக்கு ஒரு இது ஸ்பெஷல் அட்டென்ஷன் இல்லாமல் போயிடுச்சு உங்களுக்கு. ஆனால் நான் வந்து இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அது க பிரபஞ்சமாக தான் எனக்கு அதை உணர்த்தி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நான் பைரவரை முதல்ல ரெண்டு வருஷமாக வணங்கினதுனால அந்த பிரபஞ்ச இது வந்து கால பைரவர்னால் காலம், அந்த டைம் ட்ராவல்ன்ற விஷயத்துலேருந்து அந்த காலம்ன்றது அது ஒரு காலன் காளி எல்லாம் ஒன்று. அதை ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிச்சிட்டதுனால பிரபஞ்சமாக இது எப்படி நீ இந்த நம்பரை வந்து சித்தர் கூட கனெக்ட் பண்ணால் இன்னும் இன்னும் அதிசயம்லாம் நீ பார்க்கலாம், ஆனால் உன்னால் வெளியே சொல்லிக்க முடியாது, வெளியில் சொன்னால் உன்னை பார்த்து பைத்தியம்னுவாங்க, அதனால் நீ வந்து ஓரளவுக்கு ஒரு மாதிரி சொல்லிட்டு போகலாம் மீடியாவில், ஆனால் உனக்கு உனக்கே தெரிஞ்ச சில விஷயங்களை நீ வெளியிலே சொல்லிக்க முடியாது, ஆனால் அதிசயங்கள் நிறைய பார்ப்ப அப்படின்ற மாதிரி பிரபஞ்சமாக தான் எனக்கு அதை உணர்த்துச்சு. அப்போ சித்தர்கள் கூட கனெக்ட் பண்ண பின்னாடி என்னாச்சுன்னா, இந்த மாதிரிலாம் அந்த சித்தர்கள் இந்த நட்சத்திரம்னா இந்த இது இந்த ஸ்டார் படி அந்த இவர் தான் சித்தர் தான், அந்த நாளில் அவர் இப்படி வணங்கலாம், இந்த க நம்பர்ஸ் இப்படி வைக்கலாம், இந்த கலர்ஸ் இப்படி வைக்கலாம்னு வணங்கும்போது என்னாச்சுன்னா, அது நம்ம வேண்டுற விஷயங்கள் எப்படி இருக்குதுன்னா, நான் ஊர் உலகெல்லாம் எதுக்கு வேண்டுது? நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா பணம் கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும்னு வேண்டுது. ஆனால் நான் இந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு அதை வணங்கும்போது என்ன ஆகுதுன்னா, நான் கேட்குறதே கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் வேறு ஒரு பக்கத்தில் ஒன்று நடக்குது, சைடில் ஒன்று நடந்துன்னு போகுது. ஆனால் அது இந்த நம்பரையும் அந்த சித்தரையும் வச்சு வணங்குறதுனால தான்ன்றதை எனக்கு அது உணர்த்துது, ஒரு வகையில் உணர்த்திடுது. இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி உணர்த்துது. உணர்த்துறது கூட என்ன பண்ணுதுன்னா, இந்த ரூட்டில் நீ போகவே முடியாது என்றைக்குமே, வேறு ஒரு ரூட்டு தான் இருக்குது உனக்கு ஸ்பெஷலாக. ஆனால் அந்த ரூட் வழியாக நீ போகிறதுக்கு கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லி கொடுக்குது எனக்கு. ஆனால் அந்த அது நான் சொல் நான் தான் கற்றுக் கொடுக்குறேன்ற விஷயத்த உன்னால் வெளியில் சொல்லிக்கவே முடியாது. சொன்னால் உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க, உனக்கே தெரியும், நீ சொல்லவும் மாட்ட அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுது. இப்போ நான் சொல்கிற மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டே நீங்கள் தொடர்ந்து வந்தீங்களான்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், உங்களுக்கும் நடக்கும் அது. இந்த three six nine விஷயமே நான் தொடர்ந்து எப்படி போட்டேன்னா, இந்த சித்தர்களை அந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை எழுதிடுங்க போற்றி போற்றி சொல்லி அவங்களுடைய நட்சத்திர நாளில். அப்புறம் அவங்க என்ன அவங்க இருந்த காலத்தில் எதை விரும்பி சாப்பிட்டாங்களோ, எதை இது பண்ணாங்களோ அதை தானமாக கொடுத்துருங்க, டீயோ ஜூஸோ எதுவோ பண்ணிவிடுங்க. சமீபத்து கால சித்தர்களாக இருக்கட்டும், பதினெட்டு சித்தர்களாக இருக்கட்டும் அப்படின்னு சித்தர்கள் கூட கனெக்ட் பண்ணி உங்களுக்குன்னு நான் சொல்கிறது இப்படி தான் சொல்லுவேன், இப்படி பண்ணிவிடுங்க, உங்களுக்கு கூட கனெக்ஷன் கிடைக்கணுன்றதுக்கு சொல்லுவேன், அவ்வளோதான். ஆனால் உண்மையிலேயே அதை யூஸ் பண்ணி பண்ணி நிறைய பேருக்கு நடந்து தான் நடந்தது. ஆனால் என்னன்னா எல்லாருக்குமே அந்த ரகசிய கான்செப்ட் இருக்குது. இந்த பிரபஞ்சன்றதே அதை ரகசியமாக நீ கொண்டு போகிற வரைக்கும் உனக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் அவங்களுக்கு புரிஞ்சு தான் என்ன பண்ணாங்க, வெளியில் சொல்லிக்கல யாருமே. இல்லைன்னா நான் கூப்பிட்டு எல்லாரையும் இன்டர்வியூ எடுத்து போட்டிருக்கலாம், இவங்க இது மாதிரி பண்ணாங்க, அது இது படிச்சுதான்றதெல்லாம் சொல்லலை. ஏன்னா அவங்கெல்லாம் சில பேர் தான் என்கிட்டயே சொன்னாங்க, ஆமாம் அது பண்ணி எங்களுக்கு இப்படி ஒரு அற்புதம் நடந்தது, நாங்கள் ஒன்று நினச்சோம், ஆனால் இன்னொரு சூப்பரான விஷயம் நடந்தது, இப்படியே தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் வெளியில் சொல்லிக்காதீங்க, ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு ரிலேஷனுக்கு தெரியக்கூடாது, எங்களுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அவங்க. சரின்னு அதில் சிலது சொல்லலை. சில பேர் என்கிட்ட கூட சொல்லவே இல்லை. ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து, ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து சொல்கிறாங்க. ஆனால் வாய் விட்டு சொல்கிறதுக்கு சில விஷயம் உங்ககிட்ட சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது என்கிட்டயே சொல்கிறதுக்கு கூட யோசிக்கிறாங்கன்றது ஒரு ரொம்ப சக்தி இருக்குதுன்றது. இப்போது இதை நான் இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நான் போட்டிருக்கிற வீடியோ இப்போ திடீர்னு கொஞ்சம் போ எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போ போட்டேன் முக்கோணம் முக்கோணமாக போட்டு அதை வந்து ஆறு பேஜுக்கு ஒன்பது பேஜுக்கு போட்டுட்டு ஒவ்வொரு பேஜ்லேயுமே மூணு முக்கோணம், ஆறு முக்கோணம், ஒன்பது முக்கோணம் போட்டு அதே மாதிரி ஒரு நைன் பேஜஸுக்கு ஒரு ஆறு பேஜஸ்க்கெல்லாம் போட்டு அது உள்ள வேண்டுதலை எழுதி மூணு ஆறு ஒம்பது எழுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு எண்பத்தஞ்சாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க அதை. அந்த வீடியோ இப்போ ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிக்கிறாங்கன்றதுனால ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க. அதுலேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆனால் என்கிட்ட என்ன காரணமோ வந்து என்கிட்ட நீ three six nine எழுதுட்டு எத்தனை முறை எழுதணும், எப்படி பண்ணணும்னு கேட்டதுக்கு பிரபஞ்சம் வந்து பதில் சொல்லிச்சு எனக்கு ஏ அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. இதில் கமெண்ட் செக்ஷனில் வந்து நம்ம தான் போட்டிருக்கிறோமே, அதில் தான் போட்டிருக்கிறோமே, முக்கோணம் முக்கோணமாக போட்டு ப போட்டிருக்கிறோமே அந்த வீடியோவை, அப்புறம் ஏன் எப்படி எழுதணும்னு மறுபடியும் நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் உட்காந்துட்டுருக்கிறப்போ பிரபஞ்சம் வந்து எனக்கு ஆன்சர் பண்ணுச்சு. அது எப்படி ஆன்சர் பண்ணுச்சுன்றத நான் சொல்கிறத செய்து பார்த்துட்டு ஓரளவுக்கு இது மெய்தாங்க அப்படின்னு நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நடந்துச்சேன்னா அப்போ நான் சொல்கிறேன் அது எப்படி எனக்கு பிரபஞ்சம் உணர்த்துச்சுன்னு. இப்போ நான் சொன்னால் உங்களுக்கு வந்து அதனுடைய அதனுடைய ஒரு வெயிட்டேஜ், அதனுடைய ஒரு அற்புத சக்தி உங்களுக்கு புரியாது. அது சில விஷயங்களை சொல்லவும் கூடாது. கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆகணும், அப்போ தான் சொல்லணும். என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சம் எனக்கு என்ன சொல்லுச்சுன்னா, நான் இது வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுத சொல்வேன்ல, ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒன்று சொல்லுச்சு பிரபஞ்சம். என்னதுன்னா, த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற நம்பரை த்ரீ டைம்ஸு எழுதணுமா. எழுதி வாயில் சொல்லிக்கிட்டே எழுதணுமா. Three six nine three six nine three six nine அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுதணுமா. அதுக்கப்புறம் ஒன்பது முறை உங்கள் வேண்டுதலை சொல்லணுமா. இந்த மாதிரி டெய்லியே ஏதாவது ஒரு சமயம் சொல்லணுமா. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்களேன். நான் சொன்ன முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதுங்கன்றது கூட உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் சித்தர் கூட கனெக்ட் ஆகிடுதுன்னா, இந்துசம் இருக்கிறவங்க தான் அதை பண்ணுவாங்க. இது இந்த பிரபஞ்சம் இது எனக்கு சொன்ன பதில் வந்து யார் வேணால் எந்த மதத்தை சேர்ந்தவங்க வேணால் இதை யூஸ் பண்ணலாம். த்ரீ ஒன்று ஈஸி வேறு, படு ஈஸியாக வேறு இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பிரபஞ்சமே வந்து எனக்கு பதில் சொன்னதான் ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கும் நான் சொல்லிட்டேன். இந்த இந்த நியூ இயரு இன்றைக்கி மிட் நைட் நம்மளுக்கு நியூ இயர் தொடங்குது. அதில் பிரபஞ்சம் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம் த்ரீ சிக்ஸ் நைன் சொல்லிட்டு த்ரீ டைம்ஸ் எழுதிக்கிட்டே three six nine three six nine three six nine அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுதிட்டு நைன் டைம்ஸு உங்கள் வேண்டுதலை சொல்லணுமா. சரிங்களா? இது ஒரு மெத்தடு. இது இல்லாமல் இதுலேயே இதுலேயே ஷஃபில் ஆகி ஷஃபில் ஆகி த்ரீ சிக்ஸ் நைன்ன்றதையே வந்து எழுதிட்டு மறுபடியும் நைன் டைம்ஸு உங்கள் வேண்டுதலை கையிலேயே எழுதுது. அதுங்கெல்லாம் வரும் போல். ஏன்னா அதை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது பார்ட்டுன்ற மாதிரி அது இன்னொரு ஸ்டார்ட் பண்ணி அந்த பிரபஞ்சம் நிறுத்திடுச்சு என்கிட்ட. இதை மட்டும் சொல்லிவிட்டு அந்த ரெண்டாவது பார்ட்டு மாதிரி இன்னும் இதுலேயே இன்னும் ஷஃபிள் பண்ணி எப்படி பண்ணுறதுன்ற மாதிரி ஒன்று பிரபஞ்சம் சொல்ல வந்து அதை ஸ்டாப் பண்ணிடுச்சு. அதனால் நான் இப்போதைக்கு இது மட்டும் சொல்கிறேன். அது புரிஞ்சிச்சு எனக்கு. அடுத்தது அது சொல்ல போகிறது அந்த வேண்டுதலையும் எழுது சொல்ல போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இது உருட்டுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்கள் தலையெழுத்துன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஏன்னா சும்மா யோசித்து சொல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு ரெண்டு நாளாகவே. ஏன்னா இது ஒரு மெத்தட் பிரபஞ்சமாக நமக்கு சொல்லிச்சு, இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சொல்லலான்றதை விட எனக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்கணும், இதை இது ரொம்ப நல்லாயிருக்கும் போல் இருக்குதே அப்படின்ற மாதிரி வந்து பிரபஞ்சமே சொல்லிச்சு போ. அந்த நம்பரை நம்ம ரொம்ப யூஸ் பண்ணி நாலஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணுறதுனால அப்படி அந்த பிரபஞ்சமே நம்மக்கிட்ட எப்பவுமே அந்த பிரபஞ்ச மொழி புரியறதுனாலையும் அதனால் வேண்டி நம்மளுக்கு பிரபஞ்சம் இப்படி அற்புதமாக உணர்த்துச்சோ அப்படின்னு ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நீங்கள் நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய விருப்பம். Three six nine three six nine three six nine அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுதிட்டு ஒன்பது முறை வேண்டுதல். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்களேன். ஆனால் டெய்லி நீங்கள் அதை பண்ணணும். ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் டெய்லி பண்ணணும். இதுலேயே அடுத்தடுத்த ஆப்ஷன் அது கொடுக்கும்னு தோணுது. ஆனால் எனக்கு மட்டும் சித்தர்களை கனெக்ட் பண்ணி தான் நான் எப்பவுமே சொல்லி எனக்கு நிறைய பார்த்துருக்கேன் இல்லைங்களா. அதனால் நான் இந்த பார்ட்டில் அதை சொல்லாமல் அடுத்த இதில் இன்றைக்கோ நாளைக்கு காலையிலையோ சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு வந்து கொங்கண சித்தர் புத்திராட நட்சத்திரத்தில் இயர் பிறக்குது. அப்போது கொங்கண சித்தர்து உத்திராட நட்சத்திரம். அப்போது செல்வத்துக்கு அவர் இதில் போய் ஜீவசமாதியானவர் திருப்பதியில் போயிட்டு. அதனால் அதை நான் எப்பவுமே சித்தர்கள் கூட three six nine சேர்ப்பேன் இல்லைங்களா, அதை வந்து அதை கூட சேர்த்துறேன். ஏன்னா இன்றைக்கி இந்த வீடியோலேயே அதை நான் சொல்லிட்டேன்னா இதை நான் எல்லா மதத்துக்கும் சம்மந்தமாக பிரபஞ்சமாக சொன்ன விஷயமா சொல்ல முடியாது போயிடும். இதில் எடுத்துன்னு வந்து நான் அந்த சித்தர்கள் விஷயத்தை கனெக்ட் பண்ணேன்னா அது வந்து மற்றவங்க யார் வேணாலும் உலகத்தில் யார் வேணுமானாலும் யூஸ் பண்ணுறன்ற விஷயத்துக்கு தான் இந்த வீடியோ. இது ஸ்பெஷல் வீடியோ. இது உங்கள் தலைவிதி பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது பண்ண போகுதுன்னா தான் இந்த வீடியோவே நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக நியூ இயர்லேருந்து தொடங்கலாம். நாளைக்கு எப்பவுமே நிறைய நியூ இயர் சமயத்தில் நல்ல நாள் வந்து இருக்குது அதிசயம். ஒன்று பிரதமையிலையோ அஷ்டமியிலையோ நவமியிலையோ ஏதாவது கரி நாள்லையோ இது மாதிரி இல்லாமல் அது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இதில் இருக்குது உங்களுக்கு. வளர்பிறையில் இருக்குது. நாளைக்கு புதன்கிழமை உத்திராட நட்சத்திரம்ன்றது வந்து கொங்கண சித்தருக்குரிய இதுவாக இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி அது இல்லாமல் சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்குது. அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறகுது. அதனால் வேண்டி உங்களுக்கு இப்போயே நீங்கள் இந்த வீடியோவை இப்போயே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கு நியூ இயர்லேருந்து கரெக்டாக இதை தொடங்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இது இல்லைன்னா கூட இது நீங்கள் எப்போ வேணால் தொடங்கலாம். இது நீங்கள் இந்த வீடியோ என்றைக்கு உங்கள் கண்ணில் முதல்ல இந்த வீடியோவே நீங்கள் அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணோன்னா, இது யாரோ ரொம்ப கடவுள் நம்பிக்கையும் நேர்மையாகவும் அன்பாகவும் அன்புன்றது மனசில் இருக்கிறவங்களும் தான தர்மங்கள் இருக்கிறவங்களும் ரொம்ப ஜலஸ் இல்லாதவங்களும் அவங்களுக்கு தான் இந்த வீடியோவை கண்ணில் காட்டும்னு தோணுது எனக்கு. அப்படி பார்த்துட்டிங்களன்னா அது என்றைக்கு பார்த்தீங்களோ அன்னையிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கு நல்ல நாள் கெட்ட நாள்லாம் கிடையாது. இந்த பிரபஞ்ச நம்பர் த்ரீ சிக்ஸ் நைனுக்கெல்லாம் மதம் மதம் சம்மந்தமாக சடங்கு சம்பியம் சம்பிரதாயம் எதுவுமே கிடையாது. அதனால் இது இது பிரபஞ்சமாக சொன்னது. இந்த three six nine three six nine three six nine சொல்லிக்கிட்டே எழுதிக்கிட்டே எழுதிட்டு நைன் டைம்ஸ் உங்கள் வேண்டுதல் சொல்லணும், டெய்லி பண்ணணும். அதில் அப்படி ஒன்றுமே சொல்லலை, நடந்தால் இது பண்ணால் நடக்கும் கிடக்கும் எதுவுமே சொல்லலை. நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், யாரோ என்கிட்ட கேட்டாங்க. அதில் தான் வீடியோவில் தான் நான் போட்டிருக்கனே, அதில் தான் வீடியோவில் தான் நான் போட்டிருக்கனே முக்கோணம் முக்கோணம் போட்டு, அப்புறம் என்ன மறுபடியும் எப்படி எழுதுதுன்னு ஏன் கேட்டுருக்காங்கன்னு நினைக்கிறதுக்கு எனக்கு பிரபஞ்சம் வந்து சொன்னது எனக்கு நல்ல காலம்ன்றப்பா, அது யாருன்னு தெரியல, தயவு செஞ்சு வந்து சொல்லுங்களேன். கேட்டிங்களே என்கிட்ட இது எப்படி எழுதணும்னு கேட்டிங்களே, ஒருவேளை என் வீடியோ பார்த்தீங்களா கேளுங்களேன். யாருன்னு தெரியல. அது அது ஏதோ ஒரு ஆன்சர் பண்ணியிருந்தேன் நான் அதில், அதுலேயே வீடியோலேயே போட்டிருக்கேன் பாருங்களேன் அப்படின்னு ஏதோ சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். அவங்க மறுபடியும் வாங்கலேன், அவங்க கேட்கலன்னா இந்த பிரபஞ்சம் எப்படி என்கிட்ட சொல்லியிருக்கும் இதுன்னு எனக்கு தெரியல. அவங்க கொஸ்டின் கேட்டதுனால என் மைண்டில் யோசிக்கிறதுனால பிரபஞ்சம் வந்து அது சொல்லுச்சு எனக்கு. அது இந்த அது அதில் இருக்கிறதே பார்த்து பண்ணிக்கங்கோன்னு சொல்லும்போது டைப் பண்ணுறேன் நான், அதிலேயே சொல்லியிருக்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரபஞ்சம் எனக்கு உணர்த்தியது அற்புதமான ஒரு ஹாப்பியாக நான் பார்க்குறேன் நான். நீங்களும் அதை நம்பி பண்ணுங்கள், ரொம்ப ஈஸி வேறு பண்ணுங்கள். இதுலேயே அது இன்னொன்று கொடுக்க போகுது, இன்னும் ரெண்டு மூணு இது லைனாக கொடுத்துட்டே போக போதா இல்லை ரெண்டாவது ஆப்ஷன் கொடுக்க போதா தெரியல. இதுலேயே ஷஃபிள் பண்ணி ரொம்ப ஈஸியான மெத்தடில் கொடுக்கும் போல். இது இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நானும் தான் ப இன்றைக்கி நியூ இயர்லேயே நானும் தொடங்குவேன் இதை. நானும் வந்து நாளைக்கு இதை ஸ்டார்ட் பண்ணுவேன்.
இதுக்கெல்லாம் ரொம்ப நம்ம ஐதீகம் படி நம்ம கோயில் பூஜை குளிச்சுட்டு இதுக்கெல்லாம் சம்மந்தங்க யோசிக்க வேணாம் ரொம்ப. இதெல்லாம் ஒன்றும் இப்போ பீரியட்ஸ் இருக்குதா இந்த கதைங்க எதுவுமே கிடையாது இதில். அதனால் இது யார் வேணால் எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம். ஜென்ஸு இவங்கெல்லாம் கோயில் பூஜை வீட்டில் போய் பூஜை பாத்திரம் தேய்ச்சி தான் ஜென்ஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப அந்த பூஜை பக்கம் போக மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த வேண்டுதல் முறைகள் வந்து ரொம்ப எப்படி எல்லாருக்கும் ஆண் பெண் ரெண்டு பேருக்கும், சின்ன பசங்க ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, பெரிய இன்டர்வியூ மாதிரி போகிறவங்களுக்கு, உனக்கு ம வேறு எல்லா மதங்கள் இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப வயசானவங்களுக்கு, ரொம்ப சின்ன பசங்களுக்கு எல்லாருக்கும் சூட் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லலாம் நம்ம. அதனால் தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணுங்கள். நானும் இதை ட்ரை பண்ண போகிறேன். எப்போ பார்த்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள் இது இந்த வீடியோ. ஆனால் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.